டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா B S சிக்ஸில் சூப்பர் எக்ஸல் வண்டி. இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுதுன்ட்டு. இதுக்காக நிறைய வேலைகள் பார்த்துருக்காங்க. ரன்னிங் ஆஃபு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஓபிடி ஸ்கேனரை வந்து ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் நம்ப முடியும். மற்றபடி எல்லாமே ப்ராக்டிக்கலாக பார்த்தா தான் இந்த மாதிரி B S six வண்டிகளை வந்து. அது மாதிரி முதல் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஓட்டர் சென்சாருடைய லோன் காட்டுச்சு, ஓட்டர் சென்சார் கம்ப்ளைண்ட்னு காட்டுச்சு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஸ்கேனருடைய இது பண்ணி என்ன எந்த எரர் கொடுத்தும் போகலை. இந்த எரர் மூணு நாலு தடவை கொடுத்து கூட போகல. ஓட்டர் சென்சார் கம்ப்ளைண்ட்னு காட்டுச்சு. ஓட்டர் சென்சார் மாற்றி கூட அந்த கம்ப்ளைண்ட் வந்து க்யூர் ஆகலை. ஏன்னா ஓட்டர் சென்சாரோட ரேட்டு தெரியும் எல்லாருக்குமே, ரெண்டாயிரரூவா கிட்ட வரும். இது செக்கிங் சென்சார் இருக்கனால ப்ராப்ளம் இல்லை. போட்டு கூட அப்படி தான் இருந்துச்சு, எரர் போகவே இல்லை. அது மாதிரி எப்போவுமே ஓட்டர் சென்சாருக்கும் இஓடி சென்சாருக்கும் எப்போயுமே ஒரு கனெக்ஷன் உண்டு. ரெண்டு சென்சார் கூட அவரோட சிக்னலை வச்சு தான் ஒரு இன்ஜெக்டர் வந்து கரெக்டான வேலை செய்யும். இல்லை இன்ஜெக்டரும் வேறு போட்டு பார்த்தாச்சு, இன்ஜெக்டர் போட்டாலும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. இன்ஜெக்டர் மாற்றி கூட வருது. ஏன்னா அந்த நாபு வந்து ஒரு கவனிக்காமல் விட்டுருக்காரு. இந்த இன்ஜெக்டர் சொல்ல கூட கனெக்டிங் பாயிண்ட் வந்து பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக ஃபங்கஸ் ஆகி சரியாகவே பவர் சப்ளை இல்லாமல் ஆகி போச்சு. அதனால் வண்டி டக்குன்னு ரன்னிங்கில் போவோம், ஒரு மேடு போகலாம், ஏறி இறங்கினோன்னா ஒயர் ஷேக் ஆன உடனே கட் ஆயிரும், அது சப்ளை வந்து கட் ஆயிரும். இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இது ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் அதை அட்டன் பண்ணனால நமக்கு வந்து இந்த ஓட்டர் சென்சார் தான் போயிருக்கு, வேஸ்ட்டாக போகும், ரெண்டாயிரரூவா போயிருக்கும், மாற்றியும் சக்ஸஸ் ஆகிருக்காது. ஓட்டர் சென்சார் வேறு செக்கிங் சென்சார் இருந்தனால இது தப்பிச்சுது. அதுமாதிரி ஒரு ஓட்டர் சென்சாருக்கு அதிகமான கம்ப்ளைண்ட்டு வர்றதுக்கு காரணமும் இருக்குது. இந்த மாதிரி டஸ்ட்டு அதிகமான ஒரு பிளாக்கான ஒரு ஏர் ஃபில்ட்ரு. எப்போவுமே ஓட்டர் சென்சார் கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னு சொன்னாலே உங்களுக்கு ஸ்கேனரில் காட்டினாலே இந்த ஏர் ஃபில்டரை வந்து செக் பண்ணிக்கணும். ஏர் ஃபில்டரை வந்து உங்களுக்கு நல்லா பிளாக் இருந்துச்சுன்னா ஓட்டர் சென்சார் வந்து எரியிற தன்மை, அதாவது ஓட்டர் சென்சார் தெரியும், ஆக்சிஜன் சென்சார் கரெக்டான ஃபயர் வந்து வரல அப்படின்னா, அதாவது ரிச் மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பழைய கார்பெட்ரு வண்டிங்கெலாம் சொ சொல்லுவாங்க ரிச் மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது காற்றினுடைய அளவு வந்து குறவு, பெட்ரோலுடைய அளவு வந்து அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை தான் இதுலேயும். அதனால் ஓட்டர் சென்சார் ஃபஸ்ட்டு ஃபால்ட்டு காட்டுச்சு. ரன்னிங் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இன்ஜெக்டருக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பின்னு தான் கம்ப்ளைண்ட்டு. பின்னில் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாகவே ஃபங்கஸ்ஸு, ஒரு மாதிரி பவுட்ரு மாதிரி கொட்டுது. இதனால் வந்து கரெக்டான வோல்டேஜ் வந்து இன்ஜெக்டர் கிடைக்காது. அதனால் வண்டி ரன்னிங் ஆஃப் ஆயிரும். இன்ஜெக்டர் வேலை செய்யணும் டக்குன்னு வண்டி ஆஃப் ஆயிரும். நிறைய விஷயங்கள் இதுக்கு வந்து போட்டு பார்த்துருக்காங்க, இசியூ வரைக்கும் போட்டு பார்த்துருக்காங்க. இன்னொரு ட்ரைனர்கிட்ட சொல்லி பார்த்தா இசியூ தான் மாற்றணும்னு சொல்லிட்டாரு. இப்படி நிறைய நண்பர்கள் வந்து வாயில் வந்தாலும் டக்கு டக்குன்னு இதை மாற்று அதை மாற்றுன்னுவாங்க. ஆனால் வந்து ஒரு B S six வண்டிக்கு ஸ்பேரோட ரேட் எல்லாருக்குமே தெரியும், எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்படி மாத்திர மெக்கானிக் நிறைய பேர் பிரச்சனையில் நிறைய பேர் மாட்டிருக்காங்க. அது அனுபவ ரீதியாக பல மெக்கானிக்கில் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து நிறைய கஸ்டமர்கிட்ட கெட்ட பேர்லாம் வாங்கியிருக்காங்க. ஏன்னா எடுத்தோன்னே அதை மாற்று இதை மாற்றணுன்னு பண்ண முடியாது. நீங்களே வந்து இந்த ஃபால்ட்டை வந்து நம்ம அலைன்ஸ் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து தின்னர். இது தின்னரில் அவங்க க்ளீன் பண்ணுறப்ப உள்ளே இருக்கிற ஃபங்கஸ் எவ்வளோ ஒரு ஆஸ் கெமிக்கல் இருந்தாலும் இந்த கான்டாக்ட் பாயிண்டில் வந்து கிளியர் ஆயிரும். தின்னர்ன்றது எல்லாம் ஈஸியாக கிடைக்கும். பெயிண்ட் ஷாப்புங்களில் எம்சி தின்னர்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. தின்னர் தான். இந்த மாதிரி தான் வந்து B S six வண்டிங்களுடைய கனெக்டிங் பாயிண்டில் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எவ்வளோ ஒரு ஃபங்கஸ் இருந்தாலும் போயிடும். அது தின்னரை வந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இது பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா இதில் ஒரு ஃபங்கஸ் கூட போயிடும். இது ஒரு சின்ன ஒரு ஆசிட் மாதிரி. இது டபிள்யூ ஃபார்ட்டியோடய கொஞ்சம் குயிக்காக வேலை செய்யும். இது தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஒயிட்டாக இருந்தது, இப்போ தின்னர் போட்டோன்னே உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு. பெயிண்ட்டு வேறு மாதிரி இதெல்லாம் தின்னர் போட்டுறக்கூடாது. போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி மெல்ட் ஆயிரும் ஒரு மாதிரி. அதுமாதிரி ஒவ்வொரு நாமும் B S six வண்டிங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு பெட்ரோலியம் ஜெல்லி ஜெல்லி வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து கான்டாக்ட் வந்து சீக்கிரம் வச்சுன்னா அது ஃபங்கஸ் ஆகாது.
Thanks நண்பர்களே. ஒரு சின்ன ஒரு பிரச்சனை தான், நிறைய ப்ராப்ளத்தை அது உருவாக்கினே இருக்கும். ஓட்ரு சென்சார் எப்போயுமே போகாது, அதை எடுத்தோடனே மாற்றிட்டாங்க. ரேட்டும் அதிகம். சில வந்து க்ளீன் பண்ணி போட்டால் போதும். சிலது வந்து உங்களுக்கு ஏர் ஃபில்ட்ரு மாற்றினாலே இந்த ஓட்ரு சென்சாருடைய ஃபால்ட்டு வந்து அட்டன் ஆயிரும். உடனே அட்டன் ஆகாது, ஒரு ரெண்டு நாள்லேயே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த வரக்கூடிய எரிஞ்சு வரக்கூடிய துகள்லேருந்தே உங்களுக்கு அது கரெக்டான ஃபயரிங் இருந்துச்சுனாலே உங்களுக்கு ஓட்ரு சென்சார் வந்து ஃபால்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே சில வண்டிகளில் கிளியர் ஆகிருக்கு அனுபவ ரீதியாட்டு. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே அனுபவ ரீதியான வீடியோ இருக்கும். அது மாதிரி நிறைய பேர்கிட்ட ஐடியா கேட்பாங்க. ஐடியா கேட்டாலும் உங்கள் சுயமாட்டு என்ன பண்ணணும், உங்களோட மெக்கானிக்கல் ஆர்வம் அனுபவத்தை வச்சு செய்யுங்க. ஏன்னா எடுத்த உடனே யாரை கேட்டாலும் அதை மாற்றி இதை மாற்றுன்பாங்க. மாற்றி சக்ஸஸ் ஆகலைன்னா கஸ்டமர்கிட்ட நம்ம தான் கெட்ட பேர் வாங்கணும். ஏன்னா எல்லாமே காஸ்ட்லியான பொருள், B S six பொருள், அதுவும் சூப்பர் எக்ஸல் இந்த மாதிரி சின்ன வண்டிங்கள்லாம் வந்து எது எடுத்தாலுமே உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும். Thanks நண்பர்களே.